காலை வீடியோவில் பார்த்தேன். திரு annamalai IPS அவர்கள் தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக்கொண்டு வருத்தி கொண்டு ஒரு தவத்தை, ஒரு வேள்வியை ஆரம்பித்த அந்த தருணத்தில் கண்ணீர் விட்டு அழுதேன். என் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. என் அழுகையை அடக்க முடியவில்லை. கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஒரு மாணவி சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கச் சென்றவள் சூறையாடப்பட்டாள் கயவர்களால், திமுக குண்டர்களால். அதற்காக எங்கேயோ கரூர் பக்கத்தில் உள்ள ஒரு சின்ன சிற்றூரில் பிறந்த அந்த ஆண்மகன் annamalai தன்னைத்தானே வருத்தி கொண்டதை பார்க்கும் பொழுது உண்மையில் என்னால் தாங்க முடியவில்லை. நான் இந்த தருணத்தில் எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்து மக்களுக்கும் சரி, எங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களாம் எம்எல்ஏக்கள், எம்பி, உள்ளாட்சித்துறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் எல்லோருக்கும் ஒரு கருத்தை சொல்லுகிறேன். அன்பர்களே, சூறையாடப்பட்டது நமது கன்னியாகுமரி மண்ணை சேர்ந்த பகுதியைச் சேர்ந்த நமது ஒரு மாணவி, ஒரு குழந்தை, ஒரு பெண்மணி. எங்கே எந்த இடத்தில் ஒரு பெண்ணுக்கும் ஒரு தாய்மைக்கும் பாதுகாப்பு இல்லையோ அந்த மக்கள் சமூகம் முற்றிலுமாக அழியும். ஆணித்தரமாக சொல்லுகிறேன், அந்த சமூகம் முற்றிலுமாக அழியும். உண்மையில் கன்னியாகுமரி மாவட்ட ஒட்டுமொத்த மக்களும் கொதித்தெழுந்திருக்க வேண்டும் இந்நேரத்தில். எங்கே எப்படி மதுரையில் கண்ணகி மதுரையை தீ வைத்து அழித்தாளோ அதே போல் சென்னை மாநகரத்தை கன்னியாகுமரி மக்கள் இங்கிருந்து சென்று ஒட்டுமொத்த சென்னையையும் அழித்திருக்க வேண்டும். ஒட்டுமொத்த சென்னையும் அழித்திருக்க வேண்டும். எப்படிப்பட்ட மண் இது? வைகுண்டர் பிறந்த மண் இது. பெரியார் மண் அல்ல, இது அண்ணாவின் மண் அல்ல, இது கருணாநிதியின் மண் அல்ல, இது வைகுண்டரின் மண், இது நேசமணி நாடாரின் மண், இது பொன்னப்ப நாடாரின் மண், இது தாழ்லிங்க நாடாரின் மண், இது கவிமணி தேசிகவிநாயகம் பிள்ளையின் மண். இந்த கன்னியாகுமரி பூமி இருக்கிறதே, இது அமரர் ஜீவா பிறந்து வளர்ந்த மண். இந்த மண்ணை சார்ந்த மக்கள் தன்னுடைய பிள்ளைகளில் ஒன்று சென்னையில் சூறையாடப்பட்டதை பார்த்து கொஞ்சம் கூட ஒரு சின்ன உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறீர்களே, உண்மையில் தாங்க முடியவில்லை அன்பர்களே, தாங்க முடியவில்லை.
நடக்கின்ற ஆட்சி யாருடைய ஆட்சி? ஸ்டாலின், மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சி. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பற்றி உங்களுக்கு தெரியுமா? மு.க. ஸ்டாலின் 75, 76களில் மிசாவில் கைதாகி உள்ளே போனார் என்று சொன்னார்கள். உண்மையில் மிசாவில் கைதாகி உள்ளே போனாரா? அன்பர்களே, உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறேன். இதே நமது முதலமைச்சராக இருக்கிறாரே மு.க. ஸ்டாலின், அன்றைய காலகட்டத்தில் மிசாவில் உள்ளே செல்லவில்லை. அவர் உள்ளே சென்றதற்கு காரணம் இதே போன்ற ஒரு சூறையாடல், ஒரு பெண்ணின், ஒரு மாணவியின் சூறையாடல். வித்யாசாகர் என்கின்ற போலீஸ் அதிகாரி அதற்கு பழிக்கு பழி தீர்ப்பதற்காக அவரை சிறையில் கொண்டு வைத்து அடித்தார், நொங்க புடைத்தார். அதுதான் உண்மை. அன்று ஆரம்பித்தது மாணவிகளை, கல்லூரி மாணவிகளை சூறையாடப்பட்டது அன்று ஆரம்பித்தது, இன்று வரை. நெஞ்சம் கொதிக்குது, நெஞ்சம் கொதிக்குது, தாங்க முடியல, பொறுக்க முடியல, இதுக்கு மேல என்னால பேச முடியல. நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.